அன்னை தமிழை வணங்கி முப்பாலுக்கு ஈடு உண்டோ இந்நிலத்தே என்று பாரதிதாசனின் வரிகளுக்கு சொந்தக்காரரான எம் வள்ளுவ முப்பாட்டன் பொற்பாதங்களை தொட்டு வணங்குகிறேன். அறநெறி உள்ளதால் உலகம் உயிர்த்துள்ளது. சுயநலம் என்பது ஒழுக்க நெறி அல்ல, சுயநலமின்மையே ஒழுக்க நெறி என்று விவேகானந்தனின் வார்த்தைகளுக்கிணங்க நம்ம அனைவரையும் வழிநடத்தி சென்று கொண்டிருக்கும் அத்தை மாமாவையும் மற்றும் இங்கு வந்திருக்கும் அனைத்து பெற்றோர்களையும் மற்றும் என்னுடன் திருக்குறள் முற்றோதல் வகுப்பில் பயின்று வரும் என் சக மாணவர்களுக்கு மாணவர்களை மாணவிகளையும் அன்புடன் வணங்குகிறேன். வழக்கம் போலதான் நம்ம திருவள்ளுவர் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் எழுதியிருக்கான்னு நம்மளுக்கு தெரியும். அதுல ஒவ்வொரு குறளுக்கும் ஒரு வாழ்வியல் கருத்து இருக்கு. இந்த வாரம் என்ன வாழ்வியல் கருத்துனா, அதிகாரம் பதினொன்று செய்நன்றி அறிதல்ல என்ன குறள்னா, நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. இந்த குறளுக்கு விளக்கம் என்னன்னா, நம்ம பார்த்தோம்னா நம்ம ஒருவர் செய்த கெட்டதை நம்ம மறந்துடணும். ஆனா ஒருவர் செய்த நன்றியை நம்ம என்னைக்கும் மறக்கவே கூடாது. இந்த விளக்கத்துக்கு ஒரு குட்டி கதை மூலமா பார்க்கலாமா? ஒரு ஊர்ல ராமு சோமுன்னு ரெண்டு பேர் இருக்காங்க. அந்த ராமு சோமு வந்து ஒரு நாள் விளையாடிட்டு அப்படியே காட்டுக்குள்ள சுத்தி பார்க்கலான்னு போறாங்க. திடீர்னு ராமுக்கு தண்ணி தாகம். யார்கிட்ட கேட்குன்னு தெரியாம, அதான் நம்ம நண்பன் சோமு இருக்கானே அப்படின்னு அவன்கிட்ட தண்ணி கேட்கறான். நண்பா நண்பா தண்ணி குடுறாங்கன்னு குடிக்க தண்ணி வேணும் அப்படின்னு கேட்கறப்ப ஆஹ் சோமு சொல்றா, ஏ போடா எனக்கே தண்ணி பத்தாது, இதுல உனக்கு வேற கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு வேகமா தண்ணி எல்லாத்தையும் குடிச்சு குடிச்சிடுறான். இதை பார்த்து ராமு வந்து ரொம்ப வருத்தப்படுறான். நம்மளுடைய நண்பே நம்ம தண்ணி கேட்டா கூட கொடுக்க மாட்டானே அப்படின்னு ரொம்ப சோகமா போய் ஒரு மணல் மேடு இருந்துச்சு, காட்டுக்குள்ளதான் மணல் இருக்குமே, அதுல போய் எழுதுறான். நானும் சோமும் நானும் ஆஹ் சோமும் இப்படி வந்தோம், வந்தப்ப எனக்கு தண்ணி தாக எடுத்துச்சு, தண்ணி வந்து சோமுட்ட இருந்துச்சு, ஆனா சோமு வந்து எனக்கு தண்ணி தரல அப்படின்னு எழுதி வைக்கிறான் மணல்ல. இதை பார்த்துக்கிட்டே இருந்த சோமு சரின்னு போயிடுறான். திரும்பி நடந்து போயிட்டு இருக்கும்போது ராமு ஒரு பெரிய புதக்குழியில விழுந்துடுறான். அப்போ வந்து சோமுட்ட நண்பா நண்பா உதவி பண்ணு நண்பான்னோனையும் சோமு வந்து கையை பிடிச்சி ராமுவும் தூக்கி விடுறான். ராமுவும் எந்திரிச்சிட்டான். இதை வந்து ஒரு பெரிய பாறையில போய் செதுக்குறான். செதுக்கணும்னு இதை பார்த்துட்டு சோமு வந்து போய் கேட்கறா ராமுட்ட, ஏன் நான் உனக்கு உதவி செய்யாதப்ப அதை நீ மணல் எழுதுன, நான் இப்போ உனக்கு உதவி செய்யும் போது நீ அதை பாறையில எழுதுற, இது ஏன் அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு வந்து சோமு சொல்றான், நீ செஞ்ச கெட்டதை நான் என்னைக்கோ மறந்துடுவேன், ஆனா நீ இப்படி புதக்குழியில இருந்து என்னை தூக்கி விட்ட அப்படின்னு நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன்ல ஏன் இந்த அப்படின்னு சொல்லிடுறான். இதை கேட்ட சோமுவும் ரொம்ப வருத்தப்படுறான்.
இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? ஒருவர் செய்த கெட்டதை நம்ம அன் எப்பயுமே மறந்துடுறோம். ஆனா ஒருவர் செய்த ந- நன்றியை நம்ம என்னைக்கும் காலத்துக்கும் மறக்கவே கூடாது. இதுக்குத்தான் நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. மாணவர்களாகிய நாமும் ஒருவர் செய்த கெட்டதை நம்ம மறந்துடணும். ஒருவர் செய்த நல் நல்லது சின்னதா இருந்தாலும் அதை காலத்துக்கும் நம்ம மறக்க கூடாது என்று உறுதிமொழி எடுத்துக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.